சூடா இருக்கு, ஊதுங்க ஊதுங்க. அப்பா, இன்னொரு வாட்டி ஊதுங்க. ஐயோ, இன்னொரு வாட்டி ஊதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து சாப்பிட்றாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பாப்பா வந்து ஹாப்பி நியூ இயர். ஊட்டணுமா ஊட்டணுமா, இந்தாங்க. சரி இந்தாங்க இந்தாங்க. பாப்பா வந்து என்ன சாதம் சாப்பிட்றாங்கன்னா வந்து நான் வந்து பருப்பு சாதம் தான் ஊட்டுறேன். அரிசி, பருப்பு, ஒரு மூணு மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு பல்லு இஞ்சி போட்டு ஒரு கொஞ்சோண்டு கால் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றி நல்லா குழைய வேக வச்சுருக்கேன். பாப்பா கூட்டிகிட்டு இருக்கேன். அதுலேயே வந்து நான் அந்த பருப்புலேயே வந்து தண்ணி எடுத்துருக்கேன். ஏன்னா ஜீரக தண்ணி வந்து பாப்பாவுக்கு ரொம்ப ஜீரணம் ஆகும். இங்கே பாருங்க அவங்க எப்படி குடிக்கிறாங்க குடிப்பாங்க. இந்தாம்மா, இது சூடாக இருக்குமா? சூடாக இருக்கு, ஊதுங்க ஊதுங்க. அப்பா, இன்னொரு வாட்டி ஊதுங்க. ஐயோ, இன்னொரு வாட்டி ஊதுங்க. ம், சூடு போயிடுச்சா? இப்போ குடிக்கிறீங்களா? இந்தாங்க குடிங்க. சூடாக இருக்கா, அதனால ஊதி குடிக்கிறாங்களாம். எல்லாம் வந்து நம்ம கிட்ட கற்றுக்கிறது தான் பாப்பாங்க. எல்லா பாப்பாங்களும் வந்து இந்த மாதிரி சூடு இல்லை ஆறிடுச்சு இருந்தாலும் பாப்பா ஊதி குடிக்கிறாங்க. ஆ அப்பா சூடா இருக்குமா? ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. அப்பா அப்பா ஆ இன்னொரு வாட்டி ஊதுங்க. ஆ சரி சரி. ஏன்னா நம்ம ஊதக்கூடாது, நம்ம ஊதுனா வந்து அந்த எச்சி அதில் படம்னு சொல்லுவாங்க. அதனால பாப்பா ஊத சொன்னால் அவங்களே ஊற்றிட்டு ஊற்றிட்டு குடிக்கிறாங்க. நல்லா இருக்காம்மா? நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லையா? ம் சரி, நல்லா இருக்கா. ஆ சரி, ஊட்டிக்கிறீங்களா? அப்போ ஊட்டிக்கிறீங்களா? ஒரே ஒரு வாய்மா. அப்பா ஒரே ஒரு வாய் தானா? ஆ என்ன பண்ணுறாங்க இதில் சாப்பாடு ஊட்டினா, ஏய் சாப்பாடு ஊட்டினா எடுத்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏய் ஏய் பூச்சி. ஆ சரி சரி, நான் அம்மா எடுத்துறேன். ஆ ஆ சரி, போதும் போதும். ஆ போதும். ஆ நீங்கள் லால குடிச்சிருங்க. பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி அடிச்சு திஷ்டி எடுத்துடலாம். ம் சரி.
சூடாக இருக்குது, சூடாக இருக்குது.
ஆ சூடு சூடு. அப்பா ஆ ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஆ.
இந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய். உடனே அவங்க பாய் சொல்லிட்டாங்க.